நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திருமலை வாசன் திருமண மண்டபத்தில் உங்களை தேடி உங்க ஊரில் திட்ட முகாமில் அதிகாரிகளுடன் கலெக்டர் கலந்தாய்வு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் இன்றும் நாளையும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட கலெக்டர் சதீஷ் கள ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திருமலைவாசன் திருமண மண்டபத்தில் அனைத்து துறையைச் சேர்ந்த முதல் நிலை அலுவலர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய கலெக்டர் சதீஷ், வேளாண்மை உழவர் நலத்துறையின் மூலம் விவசாயிகள் தங்கள் நில உடைமைகளை சரிபார்க்கும் வகையில் அக்ரிஜிஸ்டர் ஆப்பில் பதிவு செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அங்கன்வாடி மையம், அரசு மருத்துவமனைகளில் போதிய வசதிகளை ஏற்படுத்துதல், பெல்ரம்பட்டி நெடுஞ்சாலை மேல் தெரு பகுதியில் சாலையில் உள்ள பள்ளத்தினை சரி செய்ய வேண்டும். ஐந்தாவது மைல்கல் கிராமத்தில் திருநங்கைகளுக்கான புதிய குடியிருப்பு கட்டும் பகுதிகளில் முறையற்ற பயனாளிகளை பட்டியலில் சேர்த்து உள்ளதை பரிசீலனை செய்யவும். அதேபோன்று கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் அரசு விதிகளுக்கு புறம்பாக எழுநூறு சதுர அடியில் இருந்து ஆயிரம் சதுர அடி வரை கட்டுமான பணிகளை மேற்கொள்வதை சுட்டிக்காட்டி அதிகாரிகளை கண்டித்தார். அதேபோன்று சுகாதார இணை இயக்குனர் சாந்தி பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் கூடுதலாக மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்களை நியமிக்க கேட்டுக்கொண்டார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன், கூடுதல் ஆட்சியர் கேத்தரின் சரண்யா, மகளிர் திட்ட இயக்குனர் லலிதா, மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலர் ராஜாங்கம் மற்றும் தொடர்புடைய அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.